வாத்தியாரே, வாத்தியாரே, ஒரு டமாஸ் பத்தியா போண்டா வாங்க போனா போண்டா கட்டி கொடுத்த மாதிரி இந்த பேப்பரு, இந்த பேப்பர்ல உன்னை அப்படியே போட்டோ பிடிச்சு போட்டிருக்கான். இத பாரு.
தமாஷாக்கு இல்ல?
ம்,
என்னடா போட்டா பிடிச்சி போட்டுக்கணா? ஒருக்கா சினிமாவில ஆயிட்டு கொடுக்க கூப்பிட போறானோ?
நீ இல்ல வாத்தியார, இது வேற ஆளு.
ஏண்டா கஸ்மாலாம், இது நான் இல்ல?
நீங்களே வாத்தியார, இது வேற ஆளுதான்.
ஏண்டா இது மெய்யால நான் இல்ல?
வாத்தியார, அந்த சொந்த ஒரு திருச்சி வாத்தியார, மேல்நாட்டு படிப்புக்காக அமெரிக்கா போய்க்கிறான். அதான் மேல்நாட்டு பையன் சொல்லி பேப்பர்ல போட்டுக்க வாத்தியார, பயப்படாத.
சொன்னா நம்பு வாத்தியார, இந்த ஆளு கோட்டு சூட்டு நாம லுங்கி ஜிப்பா. இதுக்கு நமக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்ல.
ஓஹோ, ஏண்டா எனக்கு ஒரு சின்ன டவுட், இது மெய்யாலமே வேற ஆளா இல்ல என்ன புடிச்சு கொடுத்தா பிரைஸ் கிடைக்குன்னு போலீஸ்காரன் போட்டுக்கிறானா?
ம் வாத்தியார தைரியமா இரு, இது வேற ஆளு, நம்ப, பயப்படாத.
அப்ப சரி, இப்ப என்ன பண்றேன், இதை எடுத்துன்னு நேரா வீட்டுக்கு போய் நம்ம கூத்தியா கிட்ட காட்டி நான் சினிமாவில நடிக்க போறேன்னு சொல்லிக்க போறேன். நம்பிக்குவா. <laughs> என்ன படிக்க தெரியாது பாரு. அப்ப நான் வரேன். என்னடா என்ன?
சாரி சார், போட்டோவை பார்த்துட்டே வந்தேன், தெரியாம பட்டுச்சு.
ஆ, நீ யார்கிட்ட மோதிக்கின தெரியுமா? தெரியுமாடா நீ யார்கிட்ட மோதிக்கின? தெரியாது? மெய்யால தெரியாது?
தெரியாது சார்,
தெரியுமா தெரியாதா?
சத்தியமா தெரியாது சார்.
சரி போ.
Sir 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 ஒரு நிமிஷம் இல்லைங்க, உங்க கூட கொஞ்சம் பேசணும் சார். சார் இல்ல
இவன் போலீஸ் ஜிஆரி போகுதுமா, ரொம்ப நேரம் பாலோ பண்ணிக்கினே வரான். சாத்துங்க.
என்னடா இது, நம்ம பழனிசாமி இங்க எங்கடா வந்து மாட்டினா? பழனிசாமி என்னடா ஆச்சு? யாரா அவங்களா? எதுக்குடா அவங்க அடிச்சாங்க?
அவங்க எல்லாம் இந்த வழியே தானே போறாங்க.
ஆமா, இந்த வழியா தான் போறாங்க.
என்ன விடுங்க, நான் அவங்க கிட்ட போறேன்.
டேய், அவங்கள அடிச்சாங்க சொல்றா, அவங்க முன்னாடி எதுக்குடா போற? யாரா அவன்? எதுக்குடா அவன் அடிச்சான்?
சொல்றா, எதுக்கு அவனை அடிச்சாங்க? எனக்கு அப்படியே கொலை எல்லாம் நடுங்கி போச்சு. இதே போட்டாவ அந்த ஆளு கையில வச்சுக்கின்னு என்ன பாலோ பண்ணினே வந்தாமா. சத்தியமா சொல்றேன், அந்த ஆளு ஜிஐடியே தான்.
நல்ல வேளை தப்பிச்சுக்கணும் வாத்தியார.
வாத்தியார வாத்தியார அங்க பாரு.
பிச்சுவா வச்சிருக்கியடா?
பண்ணா மாப்பிள்ளையோட கீது வாத்தியார.
சமாதானம் வாத்தியாரு, வெள்ளை கொடி காட்டுறான், சமாதானம். ஒத்தையில வர்றான் பாவம், பக்கத்துல வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்போம். என்ன
சரி.
சார், உங்ககிட்ட தனியா பேசணும், கொஞ்சம் அப்படி வர்றீங்களா?
இந்த கதை தானே வேணாங்கிறது. தனியா கூட்டின்னு போயிட்டு எதா இருந்தாலும் பரவாயில்ல, சபையிலே சொல்லு.
இல்ல சார், இது உங்க வாழ்க்கை பிரச்சனை, அதான்.
நமக்கு வாழ்க்கையே பிரச்சனை தான்பா. எதா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கூட்டாளிக்கு முன்னாலே சொல்லு. என்ன நான் சொல்றது?
கரெக்ட் வாத்தியார. சொல்லு
சார். ஜெயா தங்கமான பொண்ணு சார். கல்யாணம் பண்ணா உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி பிடிவாதமா இருக்கா சார். தயவு செய்து அவளை ஏமாத்திராதீங்க. எப்படியாவது அவளுக்கு வாழ்க்கை கொடுங்க சார், ப்ளீஸ்.
என்னடா அது புச்சாக்குது? ஜெயாங்கிறான், கண்ணாலங்கிறான், என்னதான் கட்டிக்குங்கிறான், ஒரே குழப்பமாக்குதா.
யார் பாது ஜெயா?
ஹிந்தி பண்டிட் பொண்ணு சார். ஒரு நாள் நைட் சினிமா பார்த்துட்டு வரும்போது இவர் அந்த பொண்ணை கெடுத்துட்டாரு. அதுல இருந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணா இவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி பிடிவாதமா இருக்கு சார். அந்த பொண்ணு தான் இவர் போட்டோ கூட கொடுத்து அனுப்பிச்சது.
ஆ, இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது. பாரு, நீ நினைக்கிற ஆளு நான் இல்லப்பா, நீ ஆள் மாறி வந்துட்டப்பா.
வாத்தியார. நீ சும்மா இரு, நீ இங்கே இருப்பா. அப்பா நகரு.
எதுக்குடா?
விஷயம் எங்க நகருங்கிற. வாத்தியார, அமெரிக்காவுக்கு போயிருக்கான்னு சொன்ன பாரு, அந்த ஆளு இந்த பொண்ணை கெடுத்திருக்கிறான். இவன் நீதான் அந்த ஆள் நினைச்சுக்கிட்டு உன்னை இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்றான்.
அதுக்கு என்னடா பண்ண சொல்ற?
நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இட்டார சொல்லு.
இட்டாந்து என்னடா பண்றது?
எம்மா நாளைக்கு தான் சாராயம் பிசினஸ் பண்றது, பெருசா ஏதாவது பிசினஸ் பண்ண வேணாம். இந்த பொண்ணை அரேபியாவுக்கு அனுப்பிச்சு அங்க வித்து விடுவோம்.
அரேபியாவா? அது எங்கடா இருக்கு?
வண்டலூர் தாண்டனா சுங்குவார் சத்திரம், அங்க போய் விசாரிச்சா அரேபியா எங்க கீதுன்னு சொல்லிட்டு போறாங்க.
இந்த பாரு, அந்த பொண்ணை இட்டா சொல்றதா என் பொறுப்பு, விக்கிறது உன் பொறுப்பு.
சரி சரி, நட நட.
இத பாருப்பா, நான் அந்த பொண்ணை கண்ணாலம் கட்டிக்கிறேன்.
ரொம்ப thanks sir.
ஆனா ஊரறிய கண்ணாலம் கட்டிக்க மாட்டேன். அந்த பொண்ணை இங்க கூட்டின்னு வா, நம்ம கூட்டாளிங்க முன்னால இங்க எங்கன்னா வச்சு கண்ணாலம் கட்டிக்கிறேன்.
இல்ல சார், அந்த பொண்ணு வீட்டை விட்டு அப்பா அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா வர சொன்னா வராது சார்.
இந்த பாருப்பா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் வேணுமா வேணாமா?
வேணும் சார்.
வாழ்க்கை வேணுமா வேணாமா?
வேணும் சார்.
அப்படின்னா இட்டுக்கணும் வா.
என்னுடைய காதலை இன்னும் சில நாட்களுக்கு சஸ்பென்ஸாகவே வைத்திருக்க நினைத்தேன். ஆனால் போட்டோவுடன் நீங்கள் வீதி வீதியாக அலைவது பார்க்கும் போது எனக்கு பரிதாபமாக உள்ளது. அதனால் தான் உடனடியாக இந்த கடிதத்தை எழுதுகிறேன். மற்றவை நேரில். அன்பு காதலி ஜெயா.
என்ன லவ் லெட்டரா? அதானே?
இல்ல, என் ஃப்ரெண்ட் ஒருத்திக்கு லெட்டர் எழுதிட்டு இருந்தேன்.
ஜெயா, ஒரு வயசு பொண்ணு, மொட்டை மாடி, பாத்ரூமு, கணத்தடி, கொல்லப்புறம், இந்த மாதிரி இடங்கள்ல தனிமையில உட்கார்ந்து ரசிக்க ஆரம்பிச்சாலே அவ ஒரு உச்ச கட்டத்துக்கு வந்துட்டு தான் அர்த்தம். கரெக்ட் தானே?
ஆமாக்கா, அவரை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. ஏதோ விளையாட்டுக்கு அந்த போட்டோ கொடுத்துட்டேனா அதை வச்சுக்கிட்டு அவர் அலையிறது பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. அதனால என் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் இந்த லெட்டர்ல எழுதிட்டேன். இன்னைக்கு இதை அவர்கிட்ட கொடுக்க போறேன்.
லெட்டர் கொடுக்கறத விட நேர்ல சொன்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்காது?
இல்ல இல்ல, இந்த லெட்டரை நான் பத்திரமா வச்சுக்க போறேன். யாருமே இல்லாத இடத்துக்கு அவரை தனியா கூட்டிட்டு போக போறேன். அந்த இடத்துல கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே இருக்க கூடாது. அங்க நாங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா இருக்கணும். உங்களை பார்த்து தான் சிரிச்சேன்.
என்ன பாத்துங்களா?
ம், உங்களை எதுக்கு இங்க தனியா கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா?
ஏன் எதுக்கு?
பயப்படாதீங்க, படிச்சு பாருங்க. ம், படிச்சு பாருங்க. ஏன் கை சுருட்டுறீங்க?
நீ சொல்றத பார்க்கும்போது நானும் அந்த இடத்துக்கு வந்து ரொம்ப தூரமா நின்னு அந்த காட்சியை ரசிக்கணும் போல இருக்கு.
அது வேற யாரும் பார்க்க கூடாது, நான் மட்டும்தான் ரசிக்கணும்.
என்னங்க? வணக்கங்க. வணக்கம். நீங்க ஏதோ பேசிட்டு இருக்காப்ளுக்கு, நான் வேணா போயிட்டு அப்புறம் வர்றேன்.
இல்ல இல்ல, நீங்க பேசுங்க, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு. வரட்டுமா ஜெயா?
இதோ பாருங்க, நீங்க இப்ப என் கூட வர்றீங்க. வீட்டுல யாருக்கும் தெரியாம நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்.
எங்க?
அது யாருமே இல்லாத ஒரு தனி இடத்துக்கு.
இன்னைக்கு நானும் உங்களை யாருமே இல்லாத தனி இடத்துக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன்.
எதுக்கு?
உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்ட போறேன்.
நீங்க எனக்கு காட்ட போற அதிசயத்தை விட நான் உங்களுக்கு காட்ட போற அதிசயம் ரொம்ப பெருசு.
கிடையவே கிடையாது. உங்க அதிசயத்தை விட என் அதிசயம் தான் பெருசு.
கிடையாதுங்கிறேன். நீங்க எனக்கு காட்ட போற அதிசயத்தை விட என் அதிசயம் பெருசு.
இல்ல, என் அதிசயம் தான் பெருசு.
சரி, நமக்குள்ள தகராறு எதுக்கு, வெளியே போய் பேசிக்குவோம். நடங்க நடங்க.